Hello friends, welcome back to Harsh Harshini channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் வந்து எப்படி பண்ணுறேன், என்னோடய ஸ்டைலில் நான் வேறு மாதிரி பண்ணுறேன்னா என்னன்றதை பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மல்லி, தனியா, அடுத்தது வந்து ஜீரகம், இது பூண்டு ஒரு 20 பல் பூண்டு உரிச்சு எடுத்துட்டுருக்கேன், ஒரு தக்காளி, அடுத்தது வந்து சோம்பு 2 ஸ்பூனு, அடுத்தது ஒரு 4 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம்னா பெரிய வெங்காயமும் போடலாம். பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து ஒரு 8 இது கத்திரிக்காய் அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணாமல் ஒரு முக்கால் பாகத்தை கட் பண்ணி பாருங்க அப்படியே அப்படியே எடுத்துட்டுருக்கேன். முக்கால் பாகத்துக்கு அப்படியே கட் பண்ணி அப்படியே எடுத்துட்டுருக்கேன். இந்த இதோடு தான் போடணும், இந்த காம்போடு தான் இந்த குழம்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். எப்போவுமே வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அதனால் வந்து இது போட்டிருக்கேன், கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுருக்கேன். அடுத்தது வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுருக்கேங்க. போட்டுட்டு கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் இதானதுக்கப்புறம் செவந்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் செவரணும். பாதி செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி வர தனியாவை பாதி போட்டுக்கலாம். தனியாவை போட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இது ரெண்டையும் தனியாக நம்ம எடுத்து வச்சிடணுங்க. இங்கே பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா செவந்துட்டு இதுவும் இதை எடுத்து இதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது எதுக்குன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி ஒன்று இதுக்கு வந்து அரைச்சி விடுவோம், ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணுவோம். அதுக்கு நிறைய பேர் வந்து கொத்தமல்லி கடலைப்பருப்பு வைக்க மாட்டாங்க. ஆனால் என்னோடய ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நான் இது வந்து சேர்த்து செய்வேன். இந்த டேஸ்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பாருங்க, மிளகா, அப்புறம் வந்து பாதி பூண்டுங்க, அதில் பாதி பூண்டு சேர்த்துக்கணும் அரைக்கிறதுல. பாதி வந்து குழம்புல போட்டுக்கலாம். பாதி பூண்டு. பூண்டு கொஞ்சம் நல்லா இதானதுக்கப்புறம் செவந்ததுக்கப்புறம் நல்லா பூண்டு வந்து வதங்கணுங்க. 2 மிளகா போட்டிருக்கேங்க. பூண்டு வந்து பாதி பூண்டு இதுலேருந்து பாதி பூண்டு எடுத்து போட்டிருக்கேன். பாதி பூண்டு அப்படியே வச்சுருக்கேன் குழம்புல போடுறதுக்கோசரம். அடுத்தது வந்து இந்த பாதி பூண்டையும் போட்டு இந்த பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதுலேருந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா குக்கரில் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன் பொரியலுக்கு. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், கறி பண்ணால் நல்லாயிருக்குங்க. அதுக்கோசரம் வந்து ஒரு 6 வந்து மிளகா இது வெங்காயத்தை வந்து சோப்பரில் வந்து இது பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் தான் இப்போ இதில் போட போகிறேன். பூண்டு நல்லா வாசனை வந்துட்டுங்க, நல்லா வதங்கிடுச்சு பூண்டு. இப்போ வந்து பாதி வெங்காயம். நீங்கள் இன்னும் சின்ன வெங்காயம் உரித்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து இந்த குழந்தைங்களை வச்சுட்டு சுத்தமாக டைமே இல்லை சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு. அதனால் வந்து இந்த வெங்காயத்தை போட்டிருக்கேன் நான். அடுத்தது வந்து தக்காளி. பாருங்க, தக்காளி அடுத்தது தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கி எடுத்து விடணும். முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, எல்லாமே நல்லா செவக்க வதக்க வச்சுட்டுருக்குங்க பக்கத்தில். அடுத்தது வந்து திரும்ப வந்து இதில் வந்து எண்ணெயை ஊற்றி அது ஆறட்டுங்க. ஆறத்துக்குள்ளே நம்ம இதில் கொஞ்சம் நிறைய எண்ணெயை ஊற்றி என்ன செய்யணும், இந்த கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கணுங்க. நல்லா கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காவை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். வதக்க முடியல அப்படின்னா 4 4 கத்திரிக்காவாக கூட போட்டு இது பண்ணி வச்சுக்கலாம். பார்ப்போம், போட முடியுதான்னு பார்க்குறேன். முடிஞ்சதுன்னா ஃபுல்லாகவே வதக்கிடணும். இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கி அது நல்லா தோலெல்லாம் சுருங்கி கத்திரிக்காய் நல்லா வேகணுங்க. ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கணும். நம்ம எடுத்து வச்சு கடைசியில் குழம்புல ஒரு இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி அது போட்டால் போதும். திரும்ப மேலே நான் இதை வதக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 7-8 மிளகு இதை போட்டுருக்கேன். அடுத்தது இதோ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு வந்து சோம்பு. அடுத்தது ஜீரகம், அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுன்னு கொஞ்சம் மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி கொஞ்சம் இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணுங்க. இங்கே பாருங்கள், எல்லா சாமானும் இதில் போட்டிருக்க மிக்சி ஜாரில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு காமிக்கிறேன். கத்திரிக்காய்க்கு மட்டும் கொஞ்சம் உப்புங்க, வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு. இது ஒரு அரை வேக்காடு ஆன உடனே தான் இந்த உப்பை நம்ம போடணும்.
கொஞ்சம் வதங்கணும்ல.
கொஞ்சம் கொஞ்சம். ஒரு சைடு வதங்கிருக்கு, இன்னும் ஒரு சைடு வதங்கணும். இந்த ப்ரௌனிஷாக மாறணும் எல்லாமே. இந்த ப்ரௌனிஷாக மாறினா தான் அந்த நல்லாயிருக்கும். அந்த குழம்பு ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும் கடைசியில். இவாங்க அரைச்சி அந்த பேஸ்ட்டு வச்சுருக்கேன் ரெடியாக. நான் இதில் ஊற்றுறதுக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்கள். இந்த கத்திரிக்காய் பூரா ப்ரௌனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி வதக்கி தனியாக எடுத்து வச்சிடணும். அது முக்கால் கொதி வரும்போது இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம், ஒரு 7 நிமிஷம் முன்னாடி போட்டால் போதும் இந்த கத்திரிக்காவை. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு வைக்க போகிறோம். நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா நெருப்பு ஊற்றிக்கணும். பாருங்க, கடுகு, 2 வெந்தயம் வாசனைக்கு, கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம், அடுத்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம். இதெல்லாம் தாளிச்சுக்கணும். தாளிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூனு சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் சில பேர் என்ன பண்ணும், காஷ்மீரி மிளகாத்தூள்னு தனியாக கலர் கோசரம் வச்சுருப்பீங்க, அதுவும் போடலாம். தனியாத்தூள் தனியாக பொடி பண்ணி வச்சுருப்பீங்க, ரெண்டையும் போடலாம். நான் வந்து சாம்பார் பொடி தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது. நான் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மிளகு போட்டிருக்கோம், 2 மிளகா போட்டிருக்கோம் காரத்துக்கு. அதனால வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு, மஞ்சள் பொடி, அடுத்தது கொஞ்சம் பெருங்காயங்க, ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம். அடுத்து கருவேப்பிலை, 2 கருவேப்பிலை. எல்லாத்தையும் போட்டு வதக்கிடணும். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, கடுகு நல்லா வெடித்த உடனே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது வந்து வெந்தயம் 2, வெங்காயம், நறுக்கின வெங்காயம், அடுத்தது வந்து மிச்சம் வச்சுருக்கிற அந்த பூண்டு, இது சாம்பார் பொடி, அடுத்தது மஞ்சள் பொடி, உப்பு. உப்பு இதுமாதிரி தான் போட போகிறேன். இதுக்கு பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையான உப்பை இப்போ போட்டுடுறேன். அப்புறம் வாயில் சரியாக இருக்கும் இது, அவ்வளோதான். ஏன்னா கத்திரிக்காயில் வேறு உப்பு போட்டிருக்கோம் நம்ம, அதனால் இந்த உப்பு சரியாக இருக்கும் இதுக்கு. இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயமும் அந்த பூண்டும் நல்லா வதங்கணும். வதங்கிட்டதுக்கப்புறம் இந்த எண்ணெய் பாருங்கள், அப்படியே கக்கி மேலே வருது பார்த்தீங்களா, இதுதான் அது வதங்கிடுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து என்ன செய்யணும் நம்ம அப்படின்னா, இதோ இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இது நல்லா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை ஜாருக்கு நம்ம வந்து இதை இது பண்ணி அதில் விட்டுக்கணும். அலம்பி விட்டுட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா உங்களுக்கு, அதை வந்து இதில் வந்து வெங்காயமும் அந்த பூண்டும் வதங்கினதுக்கப்புறம் அதில் விட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அரை ஜாருக்கு தண்ணி ஊற்றி கலக்கி விட்டுன்ட்டேன். இது நல்லா இப்போ கொதிக்கும். கொதித்து அந்த எண்ணெய் கொஞ்சம் மேலே வந்தோடனே புளி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். புளி கரைச்சி அந்த தண்ணியை வந்து அதில் விடணும். முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. மேலே வந்திருக்கா. நீங்கள் அரைக்கும் போது வேணால் தேங்காய் கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சில பேர் சேர்ப்பாங்க, இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அதெல்லாம் வேண்டாமே, சிம்பிளாக இருக்கட்டுமேனு இப்படி தான் செய்யுது இப்போது. இதோ பாருங்கள், நல்லா கொதித்து இந்த எண்ணெய் மேலே பபுள்ஸ் வருது பார்த்திங்களா. வரும்போது இந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். உங்கள் வீட்டு குவான்டிட்டி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை தண்ணியை பெருக்கிட்டு அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4, 5, 6 பேர் சாப்பிட்லாங்க கண்டிப்பாக. அவ்வளோ குழம்பு இது. இப்போ எங்கள் வீட்டில் 3 பேர் தான் இருக்கிறதுனால மத்தியானத்துக்கு ராத்திரிக்கு ரெண்டுத்துக்கு சேர்த்தே வச்சுட்டேன் நான். பாருங்க, நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டு சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சோம்னா இது கொதித்து மேலே வரும். மேலே அந்த தண்ணி அந்த இது எண்ணெய் வந்து மேலே மிதங்குங்க. மிதங்கும் போது நம்ம வந்து ஒரு அந்த இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி இந்த கத்திரிக்காவை மேலே போடணும். அதில் பாருங்கள், எண்ணெய் நல்லா ததும்பி மேலே வந்திருக்கு. பபுள்ஸ்லாம் அடங்கி மேலே வந்திருக்கு பாருங்கள் எண்ணெய். இப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், ஏற்கனவே இது வந்து 3/4 வேக்காடு வந்து கத்திரிக்காய் வெந்துடுது நமக்கு. வெந்ததுனால ஒரு 1/4 வேக்காடு தான் இன்னும் வேகணும். அதனால் வந்து கடைசியில் இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி இந்த கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா இப்படி விட்டால் போதும். பாருங்கள், இது விட்டுட்டிங்கன்னா அது மிதந்துக்கும்.
அவ்வளோதான். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் பிளேட்டட் பண்ணிட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. ஓகேவா? இந்த குழம்பு பாருங்கள் முடிஞ்சு போச்சு. கடைசியில் ஒரு கொதி வந்தவுடனே மேலே பபிள்ஸ் மாதிரி வருங்க, எண்ணெய் மிதக்கும். அப்போ வதக்கும் போது இந்த முக்கால் வேக்காடு வேக வச்சு வதக்கி எடுத்துருக்கிற அந்த கத்திரிக்காய் அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச உடனே மேலே வந்து கருவேப்பிலை போட்டு இறக்கிருக்கேங்க. இதுதான். இது உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி வேலை. மறுநாளைக்கு வச்சு கூட சாப்பிட்லாங்க. தேங்காய் போடாமல் வச்சுருந்தீங்கன்னா மறுநாளைக்கு வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு ரவுண்ட் வாக்கிங் போயிட்டு வந்தாங்க எந்த உடனே. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சேமியா உப்புமா. சேமியா உப்புமா வந்து இன்னைக்கு கிருத்திகா பண்ணினா. சேமியா உப்புமாவும் தினமும் போர் அடிக்குது சட்னி சட்னின்ட்டு தயிர் பச்சடி மாதிரி அதுக்கு வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து இந்த தேங்காய், ஒரு பச்சை மிளகா எல்லாத்தையும் அரைச்சி மோரில் இது பண்ணி கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து விட்டா. இதை கூட ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு போடுறேன். சட்னிக்கு பதில் ஒரு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். உப்புமாக்கெல்லாம் நல்லாயிருக்கும் இந்த வெரைட்டி. தோசை இட்லி அதுக்கும் செட் ஆகாது. உப்புமா எந்த உப்புமா செஞ்சாலும் இது வந்து சூட் ஆகும். அது மாதிரி செஞ்சுருந்தா. அடுத்தது பார்த்திங்கன்னா சாதம் வச்சுருக்கேன். இதில் வந்து புழுங்கலரிசி சாதம், இது வந்து பச்சரிசி சாதம். ஏன்னா சுவாமிக்கு வந்து பச்சரிசி தான் வச்சு நைவேத்தியம் பண்ணுவோம். விக்கிரகங்கள்லாம் வச்சு அவர் எங்கள் ஹஸ்பண்ட் காலையில் பூஜை பண்ணுறதுனால அந்த பச்சரிசி சாதம் காலைல கொஞ்சம் வைப்பேன். அதை வச்சு நைவேத்தியம் பண்ணுவார் அவர் சுவாமிக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கறி, உருளைக்கிழங்கு பொரியல். இது அர்ச்சனுக்கு காரம் போடாத உருளைக்கிழங்கு. காலையில் கொஞ்சம் பண்ண உப்புமாவில் கொஞ்சம் மீந்து இருக்குது. அதுக்கு ஆளுக்கு ஒரு ஸ்பூன் வேஸ்ட் பண்ணாமல் மத்தியானம் போட்டுக்கலாமேன்னு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இதுதாங்க எங்கள் வீட்டில் ரொட்டீன் இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும். மத்தியானம் இப்போ பார்த்தீங்கன்னா மணி 1 ஆச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு ஹர்ஷினிக்கு குளிப்பாட்டணும். அவளுக்கு வந்து கஞ்சி வைக்கணும். குளிப்பாட்டி அவளுக்கு கஞ்சி ஊற்றி அவளை படுக்க வச்சுட்டு அது உடனே தூங்கிடுவோம். ஹர்ஷனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, கிருத்திகா கொடுத்துட்டு அவள் சாப்பிட்டு நாங்கள் சாப்பிட்டா மத்தியானம் மணி 2 ஆகிடுங்க. இன்றைக்கி ரொட்டீன் இப்படி தான் ஒவ்வொரு நாளும் ரொட்டீன் போயிட்டுருக்கு எங்களுக்கு. நாளைக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.